ஆறாம் வகுப்பு குடிமையியல் அலகு ஒன்று பன்முக தன்மையினை அறிவோம். கேள்வி ஒன்று. பன்முகத்தன்மை என்று அறியப்படுவது யாதெனில், நாம் பல்வேறுபட்ட பின்புலங்கள், பண்பாடுகள், வழிபாட்டு முறைகளை சார்ந்து இருப்பினும் ஒற்றுமையாக வாழ்கிறோம். இதுவே பன்முகத்தன்மை. கேள்வி இரண்டு. நவீன இந்திய இனத்தவரின் ஒரு பகுதியாக உள்ளவர்கள் திராவிடர்கள், நீக்ரிட்டோக்கள், ஆரியர்கள், ஆல்பைன்கள், மங்கோலியர்கள். கேள்வி மூன்று. இந்தியாவில் காணப்படும் பன்முக தன்மையினை எந்தெந்த தலைப்புகளில் காணலாம்? நில அமைப்புகள் மற்றும் வாழ்வியல் முறைகளில் பன்முகத்தன்மை, சமூக பன்முகத்தன்மை, சமய பன்முகத்தன்மை, மொழிசார் பன்முகத்தன்மை, பண்பாட்டு பன்முகத்தன்மை. கேள்வி நாலு. கண்டம் எனப்படுவது மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஆறுகள், கடல்கள் போன்ற பல்வேறு இயற்கை பிரிவுகள் மற்றும் காலநிலைகளை கொண்ட மிக பரந்த நிலப்பரப்பு. கேள்வி ஐந்து. இந்தியா துணைக்கண்டம் எனப்பட காரணம் மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஆறுகள், கடல்கள் போன்ற பல்வேறு இயற்கை பிரிவுகள் மற்றும் காலநிலைகளை கொண்ட மிக பரந்த நிலப்பரப்பு என அனைத்தையும் பெற்றிருப்பதால். கேள்வி ஆறு. ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகளை தீர்மானிப்பது அதன் நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள். கேள்வி ஏழு. கடலோர பகுதிகளில் வாழும் மக்கள் ஈடுபடும் தொழில் மீன்பிடித்தல். கேள்வி எட்டு. சமவெளியில் வாழும் மக்கள் ஈடுபடும் தொழில் வேளாண்மை. கேள்வி ஒன்பது. மலைப்பகுதிகளில் வாழும் மக்கள் ஈடுபடும் தொழில் கால்நடை வளர்ப்பு. கேள்வி பத்து. மலைப்பகுதிகளில் நிலவும் காலநிலையானது எத்தொழிலுக்கு உகந்ததாக உள்ளது? காப்பி, தேயிலை போன்ற தோட்டப்பயிர் தொழில்.
கேள்வி பதினொன்று. அதிக மழை பொழியும் பகுதி? மேகாலயாவில் உள்ள மவுன்சின்ராம். கேள்வி பன்னெண்டு. குறைவான மழை பொழியும் பகுதி? ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சால்மர். கேள்வி பதிமூன்று. சமூகம் என்பது ஒரு பொது நலத்திற்காக மக்கள் இணைந்து வாழும் இடம். கேள்வி பதினான்கு. ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு? குடும்பம். கேள்வி பதினைந்து. இந்தியாவின் பண்பாட்டு பன்முகத்தன்மைக்கான ஆதாரமாக விளங்கும் விழாக்கள்? பொங்கல், தீபாவளி, ஹோலி, விஜயதசமி, ஆயுத பூஜை, நவராத்திரி, துர்கா பூஜை, தசரா, விநாயகர் சதுர்த்தி, பிஹு, கும்பமேளா, ஓணம், மிலாது நபி, ரம்ஜான், கிறிஸ்துமஸ், புத்த பூர்ணிமா, மகாவீர் ஜெயந்தி, குருநானக் ஜெயந்தி, ரக்ஷாபந்தன். கேள்வி பதினாறு. இந்தியாவின் இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியா எத்தனை முக்கிய மொழிகளையும் பிற மொழிகளையும் கொண்டுள்ளது? நூத்தி இருபத்தி ரெண்டு முக்கிய மொழிகளையும் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிற மொழிகளையும் கொண்டுள்ளது. கேள்வி பதினேழு. நான்கு முக்கிய மொழி குடும்பம் எவை? இந்தோ ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக், சீன திபெத்தியன். கேள்வி பதினெட்டு. பழமையான திராவிட மொழி எது? தமிழ் மொழி. கேள்வி பத்தொன்பது. இரண்டாயிரத்தி ஒன்னின் கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் பேசப்படும் முதல் ஐந்து மொழிகள்? இந்தி, வங்காளம், தெலுங்கு, மராத்தி, தமிழ். கேள்வி இருபது. வரலாற்று ரீதியாக இந்தியாவிற்கு வணிகம் செய்வதற்காக வருகை தந்தவர்கள்? போர்த்துகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். கேள்வி இருபத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்னர் இந்தியா எவ்வளவு காலம் ஆங்கிலேயர்களின் ஆட்சியின் கீழ் இருந்தது? ஏறத்தாழ முன்னூறு ஆண்டுகள். கேள்வி இருபத்தி இரண்டு. இருபத்தி இரண்டு மொழிகள் அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எத்தனையாவது அட்டவணையின்படி? எட்டாவது அட்டவணையின்படி.
கேள்வி இருபத்தி மூன்று. இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்ட ஆண்டு? இரண்டாயிரத்தி நான்கு. கேள்வி இருபத்தி நான்கு. தற்போது இந்திய அரசால் எத்தனை மொழிகள் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆறு மொழிகள். கேள்வி இருபத்தி ஐந்து. பண்பாடு என்ற சொல் குறிப்பது? மக்களின் மொழி, உடை, உணவு முறை, மதம், சமூக பழக்க வழக்கங்கள், இசை, கலை, கட்டிட கலைகளின் பாரம்பரியம். கேள்வி இருபத்தி ஆறு. இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை? இருபத்தி ஒன்பது மாநிலங்கள், ஏழு யூனியன் பிரதேசங்கள். கேள்வி இருபத்தி ஏழு. இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டு சான்றுகளில் அறுபது சதவீதம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டவை? தமிழ்நாடு. கேள்வி இருபத்தி எட்டு. இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டு சான்றுகள் பெரும்பாலும் எம்மொழியில் எழுதப்பட்டுள்ளது? தமிழ் மொழி. கேள்வி இருபத்து ஒன்பது. இந்தியாவில் பின்பற்றப்படும் பல்வேறு வகையான இசை வடிவங்கள்? இந்துஸ்தானி இசை, கர்நாடக இசை, தமிழ் செவ்வியல் இசை, நாட்டுப்புற இசை, லாவணி இசை, கஜல் இசை. கேள்வி முப்பது. தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற நடனங்கள்? கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். கேள்வி முப்பத்தி ஒன்று. கேரளாவின் புகழ்பெற்ற நடனங்கள்? தெய்யம், மோகினியாட்டம். கேள்வி முப்பத்தி இரண்டு. பஞ்சாபின் புகழ்பெற்ற நடனங்கள்? பங்க்ரா. கேள்வி முப்பத்தி மூன்று. ஜம்மு மற்றும் காஷ்மீரின் புகழ்பெற்ற நடனங்கள்? தும்ஹல். கேள்வி முப்பத்தி நான்கு. குஜராத்தின் புகழ்பெற்ற நடனங்கள்? கார்பா, தாண்டியா. கேள்வி முப்பத்தி ஐந்து. ராஜஸ்தானின் புகழ்பெற்ற நடனங்கள்? கல்பேலியா, கூமர். கேள்வி முப்பத்தி ஆறு. உத்தரப்பிரதேசத்தின் புகழ்பெற்ற நடனங்கள்? ராசலீலா, சோலியா. கேள்வி முப்பத்தி ஏழு. அசாமின் புகழ்பெற்ற நடனங்கள்? பிஹி.
கேள்வி முப்பத்தி எட்டு. இந்தியா எவ்வகையான நாடு? வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த நாடு. கேள்வி முப்பத்தி ஒன்பது. பன்முகத்தன்மை எனில் ஒருவரிடமிருந்து ஒருவர் மாறுபட்டு இருப்பது. கேள்வி நாற்பது. பன்முகத்தன்மையின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவது நில அமைப்பும் காலநிலையும். கேள்வி நாற்பத்தி ஒன்று. ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகளை தீர்மானிப்பது அதன் நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள். கேள்வி நாற்பத்தி இரண்டு. இந்தியா எவ்வகை நாடாக விளங்குகிறது? வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது. கேள்வி நாற்பத்தி மூன்று. இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது என்ற சொற்றொடர் எந்நூலில் இடம்பெற்றுள்ளது? நேருவின் டிஸ்கவரி ஆப் இந்தியா. கேள்வி நாற்பத்தி நான்கு. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. கேள்வி நாற்பத்தி ஐந்து. நில அமைப்புகளில் காணப்படும் பன்முகத்தன்மை எவற்றில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? தாவரங்கள் மற்றும் உயிரினங்களின் தோற்றத்தில். கேள்வி நாற்பத்தி ஆறு. இந்தியாவில் பன்முகத்தன்மை எவ்வவற்றில் பரந்து காணப்படுகிறது? மொழி, மதம், சமூகம், பண்பாடு. கேள்வி நாற்பத்தி ஏழு. இந்தியா ஒரு துணை கண்டம் எனப்பட காரணம்? ஒரு கண்டத்திற்குரிய அனைத்து காலநிலை கூறுகளும் கொண்டிருப்பதால். கேள்வி நாற்பத்தி எட்டு. பண்பாடு என்ற சொல் குறிப்பது? ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் நடைமுறைகள் மற்றும் பழக்க வழக்கங்கள். கேள்வி நாற்பத்தி ஒன்பது. இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று குறிப்பிட்டவர் வரலாற்றாசிரியர் வி ஏ ஸ்மித். அலகு இரண்டு, சமத்துவம் பெறுதல். கேள்வி ஐம்பது. முன்முடிவு எனில்? மற்றவர்களை பற்றி எதிர்மறையான அல்லது தாழ்வான முறையில் கருதுவது. கேள்வி ஐம்பத்தி ஒன்று. ப்ரீஜுடைஸ் தமிழ் பதம்? முன்முடிவு. கேள்வி ஐம்பத்தி இரண்டு. முன்முடிவு வலுவாக இருக்கும் போது உருவாவது?
ஒத்த கருத்து. கேள்வி ஐம்பத்தி மூணு. ஒத்த கருத்து என்பது தவறான கண்ணோட்டம் அல்லது ஏதோ ஒன்றை பற்றிய தவறான கருத்தாகும். கேள்வி ஐம்பத்தி நான்கு. சமத்துவமின்மை என்பது ஒருவர் மற்றொருவரை பாகுபாட்டுடன் நடத்துவது. கேள்வி ஐம்பத்தி ஐந்து. பாகுபாடு என்பது மக்களுக்கு எதிரான எதிர்மறையான செயல்கள். கேள்வி ஐம்பத்தி ஆறு. தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அதிபர் நெல்சன் மண்டேலா எவ்வளவு காலம் சிறையில் இருந்தார்? இருபத்தி ஏழு ஆண்டுகள். கேள்வி ஐம்பத்தி ஏழு. தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அதிபர் நெல்சன் மண்டேலா சிறையில் இருந்து விடுதலை ஆன ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. கேள்வி ஐம்பத்தி எட்டு. எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம் என்ற அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என்று அறிவுறுத்தும் அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு பதினைந்து ஒன்று. கேள்வி ஐம்பத்தி ஒன்பது. ஒரு அரசியலமைப்பு என்பது நாட்டின் நிர்வாகத்தை வழிநடத்தும் விதிகள் மற்றும் விதிமுறைகளின் தொகுப்பு. கேள்வி அறுபது. சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்று கூறும் அரசியலமைப்பு பிரிவு பதினான்காவது பிரிவு. கேள்வி அறுபத்தி ஒன்று. Doctor A P J Abdul கலாமின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரை. கேள்வி அறுபத்தி இரண்டு. Doctor A P J Abdul கலாமின் முழு பெயர் அவுல் பகீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம். கேள்வி அறுபத்தி மூன்று. Doctor A P J Abdul Kalam இந்தியாவின் எத்தனையாவது குடியரசுத் தலைவர்? பதினோராவது குடியரசுத் தலைவர். கேள்வி அறுபத்தி நான்கு. டாக்டர் அப்துல் கலாம் பிறந்த இடம் ராமேஸ்வரம். கேள்வி அறுபத்தி ஐந்து. டாக்டர் அப்துல் கலாம் பாரத ரத்னா விருது பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. கேள்வி அறுபத்தி ஆறு. டாக்டர் அப்துல் கலாம் எழுதிய நூல்கள் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபது, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள், தி லூமினஸ் ஸ்பார்க், மிஷன் இந்தியா. கேள்வி அறுபத்தி ஏழு. இந்தியாவின் ஏவுகணை மனிதர் என்ற பட்டம் பெற்றவர் டாக்டர் அப்துல் கலாம். கேள்வி அறுபத்தி எட்டு. கேரம் விளையாட்டு வீரர் செல்வி சே இளவழகி பிறந்தது சென்னையில் உள்ள வியாசர்பாடி. கேள்வி அறுபத்தி ஒன்பது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிரான்சின் கேன்ஸ் நகரின் பாலைஸ் தேஸ் விழா போட்டிகளில் தனது முதல் கேரம் சாம்பியன் பட்டத்தை பெற்றவர்? செல்வி சே இளவழகி. கேள்வி எழுபது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் தேசிய கேரம் சாம்பியன் போட்டியில் முந்தைய உலக கேரம் சாம்பியனான ரேஷ்மி குமாரியை தோற்கடித்து வெற்றி பெற்றவர் யார்? செல்வி சே இளவழகி. கேள்வி எழுபத்தி ஒன்று. செஸ் வீரர் விஸ்வநாதன் ஆனந்த் பிறந்த ஊர்? சென்னை. கேள்வி எழுபத்தி இரண்டு. செஸ் வீரர் விஸ்வநாதன் ஆனந்த் சதுரங்க விளையாட்டின் உலக சாம்பியனாக விளங்கிய ஆண்டுகள்? இரண்டாயிரம், இரண்டாயிரத்தி ஏழு, இரண்டாயிரத்தி எட்டு, இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி பனிரெண்டு. கேள்வி எழுபத்தி மூணு. செஸ் வீரர் விஸ்வநாதன் ஆனந்த் தனது எத்தனையாவது வயதில் உலக இளையவர் சதுரங்க போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றார்? பதினான்காவது வயது. கேள்வி எழுபத்தி நான்கு. இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டரானவர்? செஸ் வீரர் விஸ்வநாதன் ஆனந்த். கேள்வி எழுபத்தி ஐந்து. செஸ் வீரர் விஸ்வநாதன் ஆனந்த் இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டரான ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. கேள்வி எழுபத்தி ஆறு. நாட்டில் விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருது? ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது. கேள்வி எழுபத்தி ஏழு. செஸ் வீரர் விஸ்வநாதன் ஆனந்த் ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது பெற்ற ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ரெண்டில். கேள்வி எழுபத்தி எட்டு. நாட்டில் விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதான ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருதினை பெற்ற முதல் வீரர்? செஸ் வீரர் விஸ்வநாதன் ஆனந்த். கேள்வி எழுபத்தி ஒன்பது. நாட்டின் இரண்டாவது உயரிய விருது? பத்ம விபூஷன். கேள்வி எண்பது. செஸ் வீரர் விஸ்வநாதன் ஆனந்த் பத்ம விபூஷன் விருது பெற்ற ஆண்டு? இரண்டாயிரத்தி ஏழு. கேள்வி எண்பத்தி ஒன்று. திரு மாரியப்பன் தங்கவேலு ரியோ பாராலிம்பிக் ஆண்கள் உயரம் தாண்டுதல் டி நாற்பத்தி இரண்டு போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற ஆண்டு? இரண்டாயிரத்தி பதினாறு.